ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏழரை கோடி தமிழ் மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற மாமன்றம் தான் சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்தில் ஆளுநர் என்பவர் அரசால் தொகுத்து வழங்கப்பட்ட, ஆளுநர் அவர்கள் அனுமதிக்கப்பட்ட அந்த ஆளுநர் உரையை படிக்காமல் தொடர்ந்து புறக்கணித்து சட்டமன்ற மாண்பு மாண்புகளுக்கு எதிராகவும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகவும் நம்முடைய ஆளுநர்களுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. இதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே தொடர்ந்து நாங்கள் கண்டித்து வருகிறோம். இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக பாலியல் குற்றங்களில் ஈடுபடுகின்ற குற்றவாளிகளை தண்டனையை மேலும் கடுமையாக்கும் வகையில் இரண்டு சட்ட மசோதாக்களை கொண்டு வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற அந்த இரண்டு சட்ட மசோதாக்களை, திருத்த மசோதாக்களை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நாங்கள் வரவேற்று சில திருத்தங்களையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே முன்மொழிந்திருக்கிறோம். இன்றைக்கு பாலியல் குற்றங்களிலே ஈடுபடுகின்ற குற்றவாளிகள் மீது கடுமையான தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. பன்னெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மீது பாலியல் வன்கொடுமை செய்யும் போது மரண தண்டனை விதிக்கப்படும் என்று இந்த சட்ட திருத்த மசோதாவிலே இருக்கிறது. இன்றைக்கு மரண தண்டனைக்கு எதிராக உலகம் முழுவதும் இன்றைக்கு வேண்டாம் என்ற ஒரு கருத்து மேலோங்கி நிற்கிறது. அதையும் அரசு பரிசீலிக்கப்பட வேண்டும். அதே போல காவல்துறை இந்த சட்டங்களை பழிவாங்கும் நோக்கத்தோடு தவறாக பயன்படுத்தக்கூடாது. அதே போல பாலியல் குற்றவாளிகள் மீது குற்றம் சுமத்தப்படும் போது அந்த வழக்கில் அவர்களுக்கு பிணை வழங்கக்கூடாது. தொண்ணூறு நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அந்த குற்றவாளிகளை விரைந்து வழக்கை நடத்தி தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்ற கருத்துக்களையும் நாங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே எடுத்துரைத்திருக்கிறோம். அதே போல உள்ளாட்சி அமைப்புகளை நிர்வகி நிர்வகிப்பதற்காக தனி அலுவலர்கள் நியமன சட்டத்தை மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் அந்த சட்ட முன்வடிவை முன்மொழிந்தார். ஆரம்ப நிலையிலேயே நாங்கள் அதை எதிர்த்தோம். ஏனென்றால் இன்றைக்கு பஞ்சாயத்து ராஜ் சட்டங்கள் தான் இன்றைக்கு மக்களுக்கான அதிகாரங்களை வழங்குகிறது. அவ்வாறு இருக்கும்போது ஜனநாயக முறைப்படி உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தலை நடத்தி பிரதிநிதிகளை தேர்வு செய்யப்பட வேண்டும். தனி அலுவலர்கள் நியமனம் என்பது ஜனநாயக ஜனநாயக மாண்புகளுக்கு உகந்ததல்ல. ஆகவே வார்டு மறு மறுவரையறை அதே போல இடஒதுக்கீட்டை விரைந்து நடைமுறைப்படுத்தி உள்ளாட்சி அமைப்புகளுக்கு மக்களால் ஜனநாயக முறையிலே தேர்தல் நடத்தி உள்ளாட்சி அமைப்புகளுக்கு விரைந்து தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற கருத்தை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வன சட்டத்தை இன்றைக்கு எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் பேரவையிலே மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்கள் அந்த சட்ட திருத்த மசோதாவை அறிமுகப்படுத்தினார். அறிமுக வடிவிலேயே எங்களுடைய ஆட்சேபனைகளை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். ஏனென்றால் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் பல ஆண்டு காலமாக பூர்வீக பூர்வீக குடிகளான பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்கள் குடியிருந்து வருகிறார்கள். ஆகவே பாதுகாக்கப்பட்ட அந்த வனப்பகுதியில் குடியிருப்பவர்களை அவருடைய வாழ்வுரிமையான வீட்டுமனை பட்டா, அதே போல் சாகுபடி நிலங்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கின்ற பட்டாக்களை ரத்து செய்கின்ற, அந்த பழங்குடி மக்களை நில வெளியேற்றம் செய்கின்ற அந்த சட்டத்தை நாங்கள் சட்டமன்றத்திலே கடுமையாக எதிர்த்தோம். அதோடு மட்டுமில்லாமல் வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு நாடாளுமன்றத்திலே நிறைவேற்ற நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறின் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை யாரெல்லாம் வனப்பகுதியில் பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்கள் குடியிருந்து வருகிறார்களோ குடியிருந்து வருகிறார்களோ அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா மற்றும் சாகுபடிகளுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தை தமிழ்நாட்டில் கராராக நிறைவேற்றப்படவில்லை. அந்த சட்டத்தின்படி பழங்குடி மக்கள் மற்றும் மலைவாழ் மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்ற திருத்தத்தையும் நாங்கள் முன்மொழிந்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.